டின்னர் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் செஞ்சு வச்சுட்டேன்னா சர்ச் வரைக்கும் போயிட்டு வரணும். குடில் ஓப்பனிங் இருக்குது, அதுக்காக போகணும். எங்கே போனாலுமே அது போகிறதுக்குள்ளால நம்ம வேலையை முடிச்சிட்டோம்னா நமக்கு நிம்மதியாக இருக்கும். இல்லைன்னா அங்கே போய் இதே ஞாபகமாகவே இருக்கும்.
இடியப்பம் புழியுறதுக்குள்ள நாம இடியாத ஆப்பம் ஆயிரும் போல.
ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு புளிகிறேன்னு பார்க்குறீங்களா? அச்சு வேறு கீழே கொஞ்சம் அந்த கேப் வந்து உடஞ்சிருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து தான் லைட்டாக தான் திருக்க முடியும், கொஞ்சம் ஸ்பீடெல்லாம் பண்ண முடியாது. அதனால் எப்படி எல்லாமோ நானும் கஷ்டப்பட்டு திருக்கி ரெடி பண்ணிட்டேன். இடியப்ப குக்கர் அடுப்பில் இருக்குது. இனி அப்படியே வச்சுட்டோன்னா வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் தேங்காய் பால் ரெடி பண்ணணும். யாருக்கெல்லாம் இடியப்பம் பிடிக்கும், அதே மாதிரி யாருக்கெல்லாம் இடியப்பத்து கூட தேங்காய் பால் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட்டில் பண்ணுங்கள். சேனலை சப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப் பண்ணிக்கோங்க.
ஒரு வேலை செஞ்சால் கூடவே எத்தனை வேலை வருது பாருங்கள். இனி இதை க்ளீன் பண்ணணும், இதை க்ளீன் பண்ணணும், அடுத்து தேங்காய் பால் இதுக்கு எடுக்கணும். இது மீதி வந்தது, இதை நம்ம நாளைக்கு போல் வச்சுக்கலாம்னு நினச்சிருக்கேன். ஈவினிங் வச்சுச்சேன்னா சாப்பிடலை இன்னும் ஃபுல்லாக. நாளைக்கு தோசை மாவு ஆட்டி வச்சுருக்கேன். இதை பாருங்கள், இது நேற்றுள்ள பிரியாணி, அதுதான் வேணும்னு எடுத்து வச்சுருக்காங்க ரெண்டு பேரும். Chicken Frank fry. இங்கே தள்ளி நின்று காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். இனி இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணணும். சர்ச்சுக்கு போகிறதுக்கு ரெடி ஆகலை, இன்னும் பாதி மேக்கப்பில் நிற்கிறேன். இனி அதை ரெடியாகி போகணும். ஐயோ ஐயோ,
எப்படியோ வேலையெல்லாம் சீக்கிரம் முடிச்சுட்டு சர்ச்சுக்கு போய் சேர்ந்துட்டேன். அங்கே போனால் பாதி மாதம் முடிஞ்சிருச்சு. மீதியை ஒரு ஓரத்தில் உட்காந்து பார்த்துக்கிட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்தப்புறம் ஃபாதர் வந்து குடில் ஓப்பன் பண்ணாங்க. சின்னதாக ப்ரேயர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் 2 ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பிட்டேன் வீட்டுக்கு. இந்த வாட்டி சர்ச்சில் குடில் வந்து தமிழ் கம்யூனிட்டி மக்கள் சேர்ந்து பண்ணாங்க. ஒவ்வொரு வாட்டியும் மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. இந்த வாட்டி தமிழ் கம்யூனிட்டி ரொம்பவே அருமையாக பண்ணியிருந்தாங்க. உங்கள் ஊரில் குடில் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.